Sabitha talk நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு ஒரு புதிய விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதில் இந்த பகுதியில் சினிமா மட்டும் இல்லாமல் வேறு விஷயங்களும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு தான் இதை செய்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் எப்போதும் இளமையாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஆசை, கனவு எல்லாம். ஆனால் அதற்காக என்ன செய்ய வேண்டும், எந்த மாதிரியான உணவுகளை உட்கொள்ள வேண்டும், எந்த மாதிரியான காய் கனி வகைகளை உண்ண வேண்டும் என்பது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அதை எல்லோரும் பின்பற்றுகிறார்களா என்றால் இல்லை. கண்டதை சாப்பிட்டு குண்டானவர்கள் உண்டு, கண்டதை சாப்பிட்டு உடல் நோய் வாங்கியவர்களும் உண்டு. அளவோடு சாப்பிட்டு எதையும் அறிந்து இது இதனால் என்ன விளைவுகள் பின் விளைவுகள் உண்டு என்பதை அறிந்து சாப்பிடுகிறவர்கள் ஆரோக்கியமாக இருந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் என்றும் இளமையாக இருக்க பத்து வழிகளை, பத்து கனி வகைகளை இங்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இவையெல்லாம் சித்த வைத்தியத்தில் இருந்து, சித்த மருத்துவர்கள் சொன்னதில் இருந்தும், அங்கங்கு கேள்விப்பட்டதில் இருந்தும் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இதில் நான் முடிந்த அளவுக்கு இந்த கனிகளை எல்லாம் உண்டு ஓரளவு ஆரோக்கியம் பெற்றதாலும் சொல்கின்றேன். அதாவது வாருங்கள், விஷயத்திற்கு போவோம். ஆப்பிள் சுவையான மிக அழகான ஒரு பழம். ஆப்பிள் சுவையான பழம் என்பது கனி என்பது கனி வகையைச் சேர்ந்தது, அற்புதமான கனி வகையைச் சேர்ந்தது. தினம் ஒரு ஆப்பிள் சாப்பிடுவது மனச்சோர்வு, மன அழுத்தம் உண்டாகாமல் தடுக்கிறது என்பது சித்த மருத்துவத்தின் வாக்கு. அதே சமயத்தில் ஆப்பிள் என்பது அப்படியே தோலோடு சாப்பிட வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு ஆப்பிளை தோலை நீக்குவது சாப்பிடுவதுதான் நல்லது. காரணம், மெ ஒவ்வொரு ஆப்பிளையும் மெழுகு பூசி இருக்கின்றார்கள். அதை கழுவினாலும் கூட மெழுகு போகாது. அதை கத்தி வைத்து நீங்கள் சுரண்டும் போதுதான் அந்த ஆப்பிள் தோல் மீது இருக்கும் அந்த மெழுகு தெரியும். எனவே தோலை நீக்கிவிட்டு ஆப்பிள் சாப்பிடுவது சிறப்பு. அப்போதுதான் அது நல்ல ஒரு பயன் தரும் விதமாக அமையும். இயற்கை அளித்த இன்னொரு அற்புதமான கனி வகை கொய்யாக்கனி, கொய்யாப்பழம், கொய்யாக்காய்.
கொய்யாக்கனி வயிற்றுப்புண்ணை குணமாக்கும் ஆற்றல் கொண்டது. கொய்யாப்பழத்தை நல்லா கழுவி சுத்தம் செய்து தோலுடன் கடித்து சாப்பிடுவது சிறப்பு. பாத்ரூமில் உட்கார்ந்து கொண்டு நிறைய பேர் முக்கிக் கொண்டிருப்பார்கள் மலச்சிக்கலால். மலச்சிக்கல் ஆசாமிகளுக்கு கொய்யாக்காய் இயற்கை வழங்கிய ஒரு நிவாரணி என்றுதான் சொல்ல வேண்டும். கொய்யாக்கனி சாப்பிடுவதால் அது மலத்தை இளக்கி வெளியேற்றுகிறது. அந்த அளவுக்கு அது உதவிகரமாக இருக்கிறது. எனவே கொய்யாப்பழம் சாப்பிடுவது சிறப்பானது, நலமானது. கரும்பு தரும் ஆரோக்கியமான விஷயங்கள் நிறைய உண்டு. பொதுவாக கரும்பை பல்லால் கடித்து சாப்பிடுவதுதான் நல்லது. அப்போது இப்படி சாப்பிடும்போது பல்லுக்கு உறுதியாக இருக்கும், பல்லுக்கு இடையில் இருக்கும் இந்த அழுக்கெல்லாம் வெளியேற்றும். அது மட்டுமல்ல, கரும்பை கடித்து சாப்பிடும்போது அப்போதுதான் உங்கள் பற்களுக்கு இடையே அந்த கரும்பு ஜூஸின் சுவை சரியாக இருக்கும். நிறைய பேர் கரும்பை சாறாக தான் சாப்பிடுகிறோம். அதிலும் கூட என்ன சாப்பிடுகிறோம் என்றால் ஐஸ்க்கு, அதாவது கடைகளில் கரும்பு ஜூஸ் விற்கிறார்கள், அதில் வந்து ஐஸ் போட்ட கரும்பு ஜூஸ் குடிக்கிறார்கள். அதனால் ஒரு பயனும் இல்லை. ஐஸ் போடாத வெறும் கரும்பு ஜூஸ், அதில் எலுமிச்சையோ இஞ்சியோ சிறிதளவு கலந்து அவர்களே தருகிறார்கள். ஐஸ் போடாமல் கொடுங்கள் என்று கரும்பு ஜூஸை வாங்கி குடியுங்கள். அதுதான் ஆரோக்கியமானது, சூட்டை தணிக்கக்கூடியது, சிறப்பானது. கரும்பு குளிர்ச்சியூட்டும், சிறுநீர் பெருக்கும், நீர்க்கடுப்பை போக்கும், பித்தம் நீக்கும். எனவே கரும்பு ஜூஸ், கரும்பு சாப்பிடுவது நல்லது, ஆரோக்கியமானது. அதே போல பேரிச்சங்கனி, சவுதி அரேபியாவில் வருகின்ற பேரிச்சங்கனிகள் பல வகை உண்டு, பல வகையான பேரிச்சங்கனிகள் உண்டு. இந்த பேரிச்சங்கனி சாப்பிடுவது நல்லது. பேரிச்சங்கனி உயிர் சத்தும் இரும்பு சத்தும் கூடுதலாக கொண்டது பேரிச்சங்கனி. எனவே ஊட்டச்சத்து நிறைந்த பேரிச்சம் பழத்தை எந்த வயதினரும் சாப்பிடுவது நல்லது. சிலர் இரவில் சாப்பிடுவார்கள், காலையிலும் சாப்பிடுவார்கள். அது சிறப்பானது, சாப்பிடலாம், எப்போது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அதே போல நீர்மோர் பருகுவது நல்லது. வெயில் காலத்தில் நீர்மோர், தண்ணீருக்கு பதிலாக நீர்மோர் பருகுவது நல்லது. இதனால் உடலில் ஏற்படும் அந்த மலச்சிக்கலில் இருந்து விடுபடலாம். மலச்சிக்கலே பல நோய்களுக்கு காரணமாகிறது. எனவே மலச்சிக்கலில் இருந்து விடுபடுவது என்பதும் அதுவும் ஒரு மிகப்பெரிய ஆரோக்கியமான விஷயம்தான். எனவே மலச்சிக்கலில் இருந்து விடுபடுவதற்கு நீர்மோர் நிறைய குடிப்பது நல்லது. அதே போல இந்த தலைமுறைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது அரிதான ஒரு விஷயமாக தான் இருக்கின்றது. அந்த காலத்து மக்கள் எல்லாம் ஒவ்வொரு மாதத்திலும் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளித்தார்கள். சனி நீராடு என்பார்கள், எண்ணெய் தேய்த்து குளி என்பார்கள். இதெல்லாமே ஆரோக்கியமான விஷயங்களாக இருந்தது. இந்த தலைமுறைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது இல்லை. அது மிகப்பெரிய அளவில் நல்ல விஷயம். அதை நாம் செய்வதில்லை. உடலில் எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், உடலின் சூடு குறையும், ஆரோக்கியம் கிட்டும். எனவே எண்ணெய் குளியல் அவசியம் என்பதை உணர்ந்து இளைஞர்கள் அதை பின்பற்றுவது மிகவும் சிறப்பானது. உங்களை இளமையாக காட்ட உதவுவது தலைமுடி. தலைமுடிக்கு மிக முக்கிய பங்குண்டு. தலைமுடியை வைத்தே சில பேர் வயதாக காட்டும், வழுக்கை தலையை வைத்தே சிலர் இளமையாக இருந்தாலும் வயதானவர் போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்துவிடும். எனவே தலைமுடி ஆரோக்கியமாக வளரவும் ஆரோக்கியமாக தலைமுடி கருத்து இருக்கவும் முக்கியம் என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைய இளம் வயதில் முடி உதிர்வதும் வழுக்கை ஏற்படுவதும் சா சர்வ சாதாரணமாகிவிட்டது. அதற்கு காரணம் ஆரோக்கியம் இல்லாத உணவு, இரும்பு சத்து இல்லாத உணவு, மன உளைச்சல், கோபம், படபடப்பு, இந்த சுற்றுச்சூழல். சுற்றுச்சூழல் நீங்கள் சில பேர் ஹெல்மெட் போடாமலே வண்டி ஓட்டும் போதும் நடந்து போகும் போதும் அந்த காற்றில் வருகின்ற அந்த தூசு தும்பு எல்லாமே தலைக்கு வருகிற தலையில் சேர்ந்து விடுகிறது. அது தினமும் தலையில் தலைக்கு குளிக்கும் போது தான் அந்த தூசு போகும். இல்லை என்றால் அழுக்கு சேர சேர முடி கொட்ட ஆரம்பிக்கும். அது மட்டுமல்ல, சாதாரணமாக ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை மொட்டை அடிப்பது மிக சிறப்பு. மொட்டை அடிப்பதால் உங்களுக்கு தலைமுடி வளர வாய்ப்புண்டு. அதற்கு காரணம், மொட்டை அடிக்கும் போது தலையில் முடி வளர்கின்ற இடத்தில் இருக்கின்ற அழுக்கு போய்விடும். நீங்கள் அழுக்கு தேய்த்து நன்றாக குளிக்கும் போது அழுக்கு போன்ற போ போய்ந்த பிறகு அந்த மொட்டை அடிப்பதால் முடி வளர வாய்ப்புகள் உண்டு என்பது இயற்கையில் நான் அறிந்த உண்மை. இயக்குனர் திரைக்கதை திலகம் பாக்கியராஜ் பற்றி நாம் கேள்விப்பட்டாலே, பாக்கியராஜ் என்று வாய் திறந்தாலே முந்தானை முடிச்சு ஞாபகம் வரும், முருங்காய் தான் ஞாபகத்துக்கு வரும். பாக்கியராஜ் என்றாலே முருங்காய் ஞாபகத்திற்கு வந்துடும். முருங்கை அந்த அளவுக்கு விசேஷமானது. அதாவது முருங்கை இலையில் இரும்பு, தாமிரம், சுண்ணாம்பு சத்துக்கள் இருக்கின்றது. அடிக்கடி இதை உணவில் சேர்த்து கொண்டால் உடல் வலிமை பெறும், உஷ்ணம் குறையும், கண்ணோய், பித்த நோய் போன்றவை கட்டுப்படுத்தும்.
என்பதால் தான் முருங்கை இலைக்கு ஒரு விசேஷம் உண்டு. முருங்கை பூவை வதக்கி சாப்பிட தாய்ப்பால் பெருகும், பித்தம் அசதி அகலும். இப்படி முருங்கைக்கு நிறைய மகத்துவங்கள் உண்டு. முருங்கை என்றாலே அந்த விஷயங்கள் மட்டும் பார்க்காதீர்கள், உடலுக்கு மிக சிறப்பான சத்து தரக்கூடியதும் உள்ள விஷயங்களும் முருங்கையில் உண்டு என்பதுதான் சித்த வைத்தியர்கள் சொல்லும் உண்மை விஷயம். அதே போட போட வெண்டைக்காய் என்பார்கள். வெண்டைக்காய் சாப்பிட்டாலே இவர் பெரிய அறிவாளி என்றால் சொல்வார்கள். வெண்டைக்காய்க்கும் நல்ல விசேஷ குணங்கள் நிறைய உண்டு. வெண்டைக்காயை உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்வது நல்லது. உடலில் இரத்த ஓட்டம் சீராக அமையும். இதனால் வெண்டைக்காய் சாப்பிடுகிறவர்களால் உடலில் இரத்த ஓட்டம் சீராக அமையும். நெல்லிக்கனி, அவ்வை தந்த நெல்லிக்கனி போல பெரிய நெல்லிக்கனி விசேஷமானது, ஆரோக்கியம் தரக்கூடியது. பெரிய நெல்லிக்கனியில் வைட்டமின் சி சத்து கூடுதலாக உள்ளது. கொஞ்சம் சுண்ணாம்பும் சத்தும் உண்டு. நெல்லிக்கனியை கடித்து சாப்பிடுவதால் பல் ஈறுவ பல் ஈறுகள் உறுதிப்படும், பல் சுத்தம் செய்யும், செரிமான சக்தியும் அதிகரிக்கும். உணவுக்கு பின்னர் தினம் ஒரு நெல்லிக்கனி மென்று தின்று வாருங்கள், அது ஆரோக்கியமானது. அதே போல இரவு படுக்க செல்லும் முன்பு ஒரு சிட்டிகை அளவுக்கு கடுக்காய் பொடி சாப்பிட்டு வந்தால் எப்போதும் இளமையாக இருக்கலாம் என்பது சித்த வைத்தியம் சொல்லும் உண்மை விஷயங்கள். எனவே இவைகளை பின்பற்றி இவைகளை இது போன்ற கனி வகைகளை கால நேரத்திற்கு ஏற்ப மழை காலத்திற்கு எது சாப்பிடலாம், வெயில் காலத்தில் எது சாப்பிடலாம் என்பதை அறிந்து சாப்பிடுவதால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நாமும் இளமையாக இருக்கலாம். இளமையாக இருக்க இந்த பத்து விஷயங்கள் உங்களுக்கு உதவும் என்று நம்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.